ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து எழுப்புதலை குறித்து கேட்டுக்கொண்டே வருகிறோம், ஜெபம் பண்ணிக்கொண்டே வருகிறோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. நேற்று ஒரு கூட்டத்தில் ஒரு அருமையான தாயார் வந்து, ஐயா, காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியை நான் கேட்டிருக்கிறேன், உங்கள் செய்தியை நான் கேட்டிருக்கிறேன் என்று சொன்னது என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாயிருந்தது. அநேகர் இந்த வசனத்தை கேட்டு அதை அறிந்து கொள்கிறதை அறிந்து கர்த்தரை நான் துதிக்கிறேன். இப்படியே மற்ற அநேகருக்கு இந்த வார்த்தைகளை தெரியப்படுத்தி ஆண்டவருடைய எழுப்புதல் நம்முடைய வாழ்க்கையில் காண நாம் இந்த நாட்களில் அதிகமாய் ஜெபிப்போம். இந்த நாட்களில் ஆண்டவர் என்னோடு பேசிக்கொண்டு வருகிற, உணர்த்தி கொண்டு வருகிற ஒரு காரியத்தில் ஒன்று, எல்லா சபைகளிலும் தொடர்ந்து ஜெபம் நடந்து கொண்டிருக்கணும். தொடர்ந்து மக்கள் ஜெபத்துக்கு வரணும், பாவ உணர்வடையணும், வசனம் தொனித்து கொண்டே இருக்கணும், சபையில் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கணும். ஆவியானவருடைய கிரியை ஜனங்கள் கண்டு அளவில்லாத தேவ பிரசன்னம், மக்கள் அதை உணரணும், சந்தோஷம் அடைய வேண்டும். ஆண்டவர் தொடர்ந்து மக்கள் வந்து போய்கொண்டே இருக்கிற ஒரு எழுப்புதலை காணணும். மக்கள் வரும்போது உண்மையாகவே பாவத்துக்குள் அடிமைத்தனத்துக்குள் உள்ள மக்கள் அங்கு வந்திருக்கும்போது தானாகவே விடுதலை அடையணும். இப்படிப்பட்ட அனுபவங்கள் நடப்பதுதான் எழுப்புதல். அதை நிறுத்த யாராலும் முடியாது. அதற்கு யாரும் முன்னின்று நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆவியானவரே அந்த காரியங்களை ஒழுங்காக நடத்துவார். ஆவியானவருடைய பலத்த கரம் இறங்கி வரும் என்று நாம் விசுவாசிக்கிறோம். இப்படி எல்லா சபைகளிலும் நடக்குமானால் ஏராளமான மக்கள் ஆண்டவரை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளே வளர்ந்து வருகிறதை நாம் காண முடியும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்களில் இந்த எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணுங்கள். எல்லா சபைகளும் அதற்கு ஆயத்தமாகட்டும். நம்முடைய தேசம் அதற்கு ஆயத்தமாகட்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லுவோம். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆவியில் நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையில் ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். தேவ பக்தியின் ரகசியம்.
அதுக்கு முந்தின வசனம், தேவனுடைய வீடு என்பது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தேவனுடைய சபையானது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமாய் இருக்கிறது. சத்தியம், தேவனுடைய வீட்டில் சத்தியம் இருக்க வேண்டும். அந்த சத்தியம் என்ன? தேவனுடைய வீடு தேவ பக்திக்குரியதாக இருக்கணும். தேவ பக்தியினுடைய ரகசியம் என்ன? இது பெரிய ரகசியம். ஆண்டவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார். நீங்களும் நானும் தேவ பக்தியாய் வாழ்வதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வம். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டு நம்மை போல எல்லா சோதனைகளையும் அவர் சந்தித்து சாத்தானாலேயும் சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாதவராக அவர் வாழ்ந்தார். அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த சோதனைகளும் வந்தாலும், எந்த பயங்கரமான போராட்டங்கள் வந்தாலும், இந்த மாம்சத்தில் வாழும்போது தேவ பக்தியாய் வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுக்கணும். அதான் தேவ பக்தியினுடைய ரகசியமே. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ரெண்டாவது, ஆவியில் நீதி உள்ளவராக காணப்பட்டார். மாம்சத்தில் மாத்திரமல்ல, நமக்குள்ளே ஒரு ஆவி இருக்கிறது. தேவன் தந்த சுவாசம், தேவன் தந்த ஆவி. மனுஷன் மண்ணினால் உருவாக்கப்பட்டான். தேவ சுவாசம் மனிதனுக்குள் வந்தபோது அவன் ஜீவ ஆத்மாவானான். உயிர் அவனுக்குள் வந்தது. இந்த ஆவி உயிருள்ள ஒரு ஆவியாக இருக்கணும். தேவனோடு தொடர்பு கொள்ளுகிற ஒரு ஆவியாக இருக்கணும். அப்படியானால் அந்த ஆவி நீதி உள்ள ஆவியாக இருக்கணும். சில ஆட்களை வெளியில் பார்த்தா நல்லா இருக்கும், அவங்க ஆவியில் சரியில்லாமல் இருப்பார்கள். இயேசுவோடு போன சீஷர்கள் சமாரியார் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத போது வானத்திலிருந்து அக்கினி இறக்கி இந்த கிராம மக்களை அழிக்க வேண்டும். மனுஷகுமாரனாகிய இயேசு மக்களை அழிப்பதற்கல்ல, ரட்சிப்பதற்காகத்தான் வந்தார். அவர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் என்ன ஆவி உடையவர்களாக இருக்கிறீர்கள்? ஆண்டவராகிய இயேசு, நாத்தான்வேல் என்கிற ஒரு மனிதனை அத்திமரத்துக்கு கீழே கண்டேன், நீ கபடற்ற ஒரு உத்தம இஸ்ரவேலன். ஆவியில் கபடமில்லாமல் இருக்கிற ஒரு ஆவி நமக்கு தேவை.
கபடான வார்த்தைகள், கபடுள்ள வாழ்க்கைகளை மாற்றி ஆவியில் நீதியாக இருக்கணும். யோவான் ஸ்நானகன், தீர்க்கதரிசியாகிய யோவான் ஸ்நானகன் வனாந்திரத்திலே போய் காத்திருந்தான். அவனுடைய ஆவியை சரிப்படுத்தினான். அவனுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை வந்தது. ஒரு எழுப்புதல் வரணும்னா நம்ம ஆவி சரிப்படுறதுக்கு கொஞ்ச நேரமாவது அமைதியோடு நம்முடைய ஆவியை சரிப்படுத்த காத்திருக்கணும். இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் மாம்சத்தில் மாத்திரமல்ல பரிசுத்தமாய் வாழ்வது, ஆவியிலும் பரிசுத்தமாய் வாழணும். தேவ தூதர்களால் காணப்படணும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது, இம்மானுவேலனாக அவர் வந்தபோது, இன்று முதல் நீங்கள் தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் காண்பீர்கள் என்று சொன்னார். இயேசு வனாந்திரத்திலே சோதிக்கப்பட்ட போது 40 நாள் உபவாசம் பண்ணி இருந்தபோது தேவ தூதர்கள் வந்து அவரை பலப்படுத்தி இருக்கிறார்கள். கெத்செமனே தோட்டத்திலே வியர்வையெல்லாம் இரத்தமாக சிந்தப்பட்ட போது தேவ தூதர்கள் வந்து அவரை பலப்படுத்தினார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. தேவ தூதர்களால் அவர் காணப்பட்டார் என்ற வேத வசனத்தை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு உதவி செய்வதற்கு எத்தனையோ தேவ தூதர்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறார்கள். இந்த உலகமெல்லாம் பிசாசுக்குள்ளே இருந்தாலும், பிசாசினுடைய கிரியைகள் வெளிப்பட்டாலும், நம்மை சுற்றிலும் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள் என்கிற உண்மையை மறந்துவிடக்கூடாது. தேவ தூதர்களை ஆண்டவர் நமக்கென்று நியமித்து வைத்திருக்கிறார். சிறு வயதிலேயே நம்முடைய தேவனுடைய முகத்தை நமக்காக நியமித்த தூதர்கள் தேவனுடைய முகத்தை தரிசிக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவனுடைய தூதர்கள் நமக்காக இருக்கிறார்கள். எத்தனையோ உதவிகளை அவர் நமக்கு செய்திருக்கிறார்கள். நம்மை அறியாமலும் தேவ தூதர்கள் நமக்கு உதவி செய்திருக்கிறதை நாம் காண முடியும். உங்கள் வாழ்க்கையில் தேவ தூதர்கள் காணணும். இந்த நாட்களில் தேவ தூதர்கள் நமக்கு உதவி செய்ய வருவார்கள். vedhagamam த்தில் எத்தனையோ முறை தேவ தூதர்கள் வெளிப்பட்டதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் பிறந்த போதே தேவ தூதர்கள் வந்து பாடினார்கள், உன்னதத்திருக்கிற தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியமுண்டாவதாக என்று பாடினார்கள் அல்லவா? இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறந்த போது சொப்பனத்திலே தேவ தூதர்கள் வந்தார்கள் அல்லவா? யோசேப்புக்கு காணப்பட்டார். எப்படி இந்த குழந்தையை எகிப்துக்கு கொண்டு போக வேண்டும் என்று சொன்னார். எப்படி தேவ தூதர்கள் வேலை செய்தார்கள். தேவ தூதர்களால் காணப்பட்டார். தேவ பக்திக்குரிய ரகசியம் புறஜாதிகளுக்கு பிரசங்கிக்கப்பட்டார். புறஜாதிகள் இந்த ஆண்டவருடைய மகிமையை அறிந்து எத்தனையோ புறஜாதிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்களே. அவரை அறியாதிருந்தவர்கள் புறஜாதிகள் அவரை ஏற்றுக்கொண்டு அவர் இருந்ததை நாம் பார்க்கிறோம். அவர் பிரசங்கிக்கப்பட்டார், பிரசங்கிக்கப்பட்டு விசுவாசிக்கப்பட்டார். இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் ஏராளம் பெருகியிருக்கிறார்கள். அவர் விசுவாசிக்கக்கூடிய ஒருவர், அவரை கண்டு விசுவாசிக்கிறதை விட காணாமல் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால ஆண்டவரை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் பெரிய காரியங்கள் அவரை விசுவாசிக்கும் போது நடக்கும். அவர் மகிமையில் ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். இப்பொழுது இயேசு எங்கே இருக்கிறார் என்று கேட்டால், அவரை தேவன் பிதா அவரை எடுத்துக்கொண்டார். பிதாவின் வலது பார்சத்தில் அவர் இருக்கிறார். இந்த சத்தியத்தை அறிந்து புரிந்து, இதுதான் தேவ பக்தியின் ரகசியம். இயேசு இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்தது எப்படி, அவர் எப்படி மகிமைக்கு ஏறெடுக்கப்பட்டார், என்னெல்லாம் அவர் இந்த உலகத்தில் செய்தாரோ அது ஒரு மாதிரியான, நல்ல மாதிரியான ஒரு வாழ்க்கை. அதுதான் எழுப்புதலை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரும். அடுத்த வசனத்தை நாம் பார்ப்போம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். இந்த ரகசியம் பெரியது, நான் கிறிஸ்துவை பற்றி சபையை பற்றி சொல்லுகிறேன். இந்த ரகசியம் பெரியது என்று சொல்லுகிறார். எந்த ரகசியம்? ஒரு கணவன் மனைவியினுடைய உறவை பற்றி அங்கே பேசி வரும்போது அவர்கள் எப்படி ஐக்கியமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லும்போது கிறிஸ்துவை பற்றி சபையை பற்றியும் சொல்லுகிறார். கிறிஸ்து சபைக்கு தலையாயிருப்பது போல புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறான். கிறிஸ்து சபையில் அன்பு கூர்ந்தது போல புருஷனும் மனைவியிடத்தில் அன்பாயிருக்கணும். கிறிஸ்து தன் சபையை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி அவருக்கு முன்பாக ஒரு கரையற்ற திரையற்ற ஒரு மணவாட்டியாய் வைப்பது போல புருஷனும் தன்னுடைய மனைவியினுடைய குறைகளை அறிந்து ஏற்றுக்கொண்டு அவங்களை சுத்திகரிப்பதற்காகவே புருஷனை வைத்திருக்கிறார். எப்படி கிறிஸ்து சபையை போஷித்து காப்பாற்றுவது போல புருஷனும் தன் சொந்த மாம்சத்தை பகைக்காமல் போஷித்து காப்பாற்ற வேண்டும் என்கிற அந்த சத்தியத்தை படிக்கிறோம். எப்படி சபை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல நாம் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதையும் வேதத்தில் நாம் படிக்கிறோம். ஆனால் இதெல்லாம் கிறிஸ்து சபை எப்படி இருக்கிறதோ அப்படியே ஒரு கணவன் மனைவி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்ற ரகசியத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு எழுப்புதல் வரணும்னா குடும்பத்தில் தான் எழுப்புதல் வரணும். குடும்பத்தில் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கொண்டு குற்றப்படுத்தி கொண்டு குடும்பத்தில் எப்பவும் சண்டை, எப்பவும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வாழுகிறதை விட குடும்பத்தில் என்ன இருந்தாலும் அதை சகித்து சந்தோஷமாக ஆண்டவருக்குள்ளே வாழ்கிற அந்த வாழ்க்கையை தான் ஆண்டவர் விரும்புகிறார். இந்த ரகசியம் பெரியது. எப்படியும் நீங்கள் புருஷன்மார் மனைவியிடத்தில் அன்பாயிருக்கவும், மனைவி புருஷனை கனப்படுத்தவும் மதிக்கவும் வேண்டும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான சத்தியம், அது ரகசியம். இந்த குடும்ப வாழ்க்கையை உண்மையாய் சொல்லப்போனால் உலகத்துக்கு மக்கள் பார்க்கும்போது ஒரு புருஷன் தன் மனைவியை எவ்வளவாய் நேசிக்கிறான் என்பதை காண்பிக்கணும். கிறிஸ்து நேசிப்பது போல உலகத்துக்கு அதை காண்பிக்கணும். கடினமான ஒன்று, ஆனால் அதுதான் திருமணம். சபை எப்படி கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது என்பது சபை காண்பிக்கணும். அதே போல் மனைவியும் தன் புருஷனுக்கு கீழ்ப்படிந்து அடங்கி இருக்கிறதை காண்பிக்கணும். இந்த சத்தியம் இந்த உலகத்துக்கு தெரியணும். ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பம், எழுப்புதலின் குடும்பம், அப்படிப்பட்ட மாதிரி உள்ள ஒரு நல்ல குடும்பமாய் இருக்கும் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதனால் உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒரு எழுப்புதல் வரணும், ஒரு மாறுதல் வரணும். இந்த நாட்களில் குடும்பங்களிலே புருஷன் மனைவி பிள்ளைகள் எல்லாமே பிரிந்து வாழுகிற வாழ்க்கை, சண்டையோடு கூடிய குடும்பங்கள் நிறைய.
விவாக ரத்துக்காக அலைந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் ஏராளம். குடும்பத்தில் எப்படியாயினும் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வந்து இந்த கிறிஸ்துவின் அன்பை, இந்த சபை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிற மகிமையை காண ஆண்டவர் உதவி செய்வாராக. அடுத்த வசனத்தை நாம் பார்ப்போம். 1 கொரிந்தியர் 15:51. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆயிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்தில், ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். கிறிஸ்துவுக்குள்ளே எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, எல்லாரும் சாகிறதில்லை. ஒரு இமைப்பொழுதிலே மறுரூபமாக்கப்படுவோம். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழும்புவார்கள். மரணமே கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்ற வசனத்தை நாம் பார்க்கிறோம். இந்த ரகசியத்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். கடைசி எக்காளம் தொனிக்கும், அப்போ மறுரூபமாக்கப்பட்டு அவருக்கு போகணும். எப்போ, எவ்வளவு நேரத்தில் இது நடக்கும்? ஒரு இமைப்பொழுதில், உன் கண் மூடி திறக்கிறதுக்கு முன்னால் இந்த சம்பவம் நடக்கும். கடைசி எக்காளம். எக்காலத்தை பற்றி படிக்கும்போது எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், எதற்காக அந்த நாட்களில் எக்காலமெல்லாம் ஊதப்பட்டது? ஒன்று, சபையை கூட்டி வரவழைப்பதற்கு, அடுத்தது பிரயாணப்படுவதற்கு. ஒவ்வொரு எக்காலம் ஊதும்போதும் ஒரு சம்பவம் நடக்கிறத நம்ம அந்த அதிகாரத்தில் வாசிக்க முடியும். ஆண்டவராக இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அதுக்கு முன்னால் ஒரு பெரிய எழுப்புதல் நடக்கும். அந்த இயேசு வரும்போது என்ன நடக்கும்? உலகத்தின் ஒரு முனையிலிருந்து அடுத்த முனை வரைக்கும் தேவ தூதர்கள் அவருக்குன்னு ஆயத்தப்படுத்தின மக்களை கூட்டி சேர்ப்பார்கள் என்று வேதம் சொல்லுது. இதெல்லாம் ஆண்டவர் ஆச்சரியமாக செய்வார். எக்காலம் தொனிக்கும் போது சபை கூட்டப்படுவது போல ஆண்டவர் வரும்போது தம்முடைய ஜனத்தை எடுத்துக்கொள்வதற்கு, அவங்கள பிரயாணப்படுத்துவதற்கு எக்காலம் ஊதணும். ஒரு எக்காலம் ஊதுனா ஜனங்கள் அடுத்தாப்புல பிரயாணப்படணும். கூட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, அவர்கள் பிரயாணப்படுவதற்கு. நம்ம இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல.
பரலோக ராஜ்யம் நமக்குரிய இடம், அங்கே பிரயாணம் பண்ணணும். ஆகினால அந்த பிரயாணத்துக்கு ஆயத்தமாகணும் சபை. அதுதான் எழுப்புதல். மூன்றாவது, எக்காளம் ஊதும்போது அது பெரிய பண்டிகை கொண்டாடுவது போல, பண்டிகை கொண்டாட எக்காளம் ஊதுவாங்க. ஆண்டவரோடு கூட நாம் பண்டிகை கொண்டாட, அவருடைய கல்யாண விருந்தில் பங்கெடுப்பதற்காக சபை புறப்படுகிறது என்பதை மறந்து விடக்கூடாது. அதுக்கு இடையில எக்காளம் ஊதும்போது, யுத்தங்கள் நடக்கும்போது எக்காளம் ஊதுவார்கள். கடைசி நாட்களில் பயங்கரமான யுத்தங்கள் நடைபெறும், பயங்கரமான போர்கள் நடைபெறும், அர்மக்கதோனின் யுத்தம் நடைபெறும், பலவிதமான யுத்தங்கள் கடைசி நாட்களில் நடைபெறும் என்பதை இந்த எக்காளம் காண்பிக்கிறது. இந்த எக்காளம் இப்படிப்பட்ட அர்த்தத்தோடு தான் பழைய ஏற்பாட்டில் அவைகள் ஊதப்பட்டது. இந்த ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய எழுப்புதலை நாம் பார்ப்போம். இந்த இயேசு வரும்போது நாமும் அவரோடு கூட சேர்ந்து போவதற்கு ஆயத்தமான சபையே, அவர் வருகை சமீபமாயிற்று. எப்படி தெரியும் அவர் வருகை சமீபமாயிற்றுன்னு? எக்காளம், கடைசி எக்காளம் தொனிக்கப் போகுது. அப்பொழுது இந்த உலகத்தின் ராஜ்யங்களெல்லாம் அவருடைய ராஜ்யங்களாக மாறிவிடும். ஆச்சரியமாக அதெல்லாம் நடக்கும். இந்த உலகத்தின் ராஜ்யங்களெல்லாம் அவருடைய ராஜ்யங்களாக மாறிவிடுவதை நாம் பார்ப்போம். ஆண்டவருடைய கரம் இந்த நாட்களில் இறங்கி வந்து சபையை ஆயத்தப்படுத்த நம்மை அர்ப்பணிப்போம். எழுப்புதலை காண்போம். நாம் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவருடைய வாழ்க்கையை பற்றியும் அவருடைய ரகசியத்தை பற்றியும் அவருடைய மனவாட்டி எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் கற்றுக்கொண்டோம். அடுத்த வசனத்தை நாம் படிக்கும்போது 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அக்கிரமத்தின் ரகசியம். அந்திக்கிறிஸ்து என்னும் ஒருவன் வரப்போகிறான். இயேசு கிறிஸ்து எப்படி 3.5 ஆண்டு இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்து ஊழியம் செய்தாரோ, அதே போல் அந்திக்கிறிஸ்து இந்த உலகத்தில் 3.5 ஆண்டுகள் அவன் இந்த யூதரோடு உடன்படிக்கை பண்ணி அவன் அநேக காரியங்களை செய்வான். இந்த அக்கிரமத்தின் ரகசியம் என்ன என்று பார்க்கும்போது வஞ்சகத்தினால இருக்கும். அற்புத அடையாளங்கள், அவனுடைய ஆளுகையெல்லாம் வஞ்சகத்தினால இருக்கும், பொய்யினால் இருக்கும். எல்லாம் பொய்யின் ஆவியாக தான் இருக்கும். அதனால் அது பயங்கரமான அக்கிரமம். இந்த அக்கிரமத்தின் ரகசியம் என்ன? அது பொய். என்ன பொய்ன்னு சொன்னால் வேறு ஒன்றுமே இல்லை. பாவம் செய்தால் ஆண்டவரெல்லாம் தண்டனைலாம் கொடுக்க மாட்டார். பாவம் செய்தால் தப்பி போயிடலாம். நம்ம வாழ்க்கையில் பாவம் செய்யலாம். இப்படியெல்லாம் உபதேசம் இந்த காலத்தில் வருது. இயேசு எல்லாத்தையும் சிலுவையில் அடித்து சுமந்துட்டார். இனிமேல் ரொம்ப கேர்ஃப்ரீயாக இந்த உலகத்தில் வாழலாம். தப்பு செய்தால் கிருபை வந்து உன்னை தாங்கி கொள்ளும். இந்த மாதிரி வஞ்சக உபதேசம் ஏராளம் பெருகி வருது. பாவத்தை துணிந்து கிறிஸ்தவ விசுவாசிகள் ஊழியர்கள் செய்கிறாங்க. இதுதான் பொய், வஞ்சக ஆவி. பாவத்தை மேற்கொண்டு வாழணும் அப்படிங்கிறது தான் கிறிஸ்துவனுடைய ஆவி. வஞ்சக ஆவி பாவத்தை செய்துட்டு துணிகரமாக வாழலாம். ஒரு ஆள் சொன்னார், தப்பு பண்ணிட்டார். அந்த ஆள் பெரிய ஊழியம் செய்கிற ஆள் தப்பு பண்ணிட்டார். தப்பு பண்ணால் ஏன் இப்படி தப்பு பண்ணுறியே அப்படின்னு கேட்டால், என் ஊழியத்தை வந்து பாரு, எவ்வளோ அற்புதம் நடக்குது, எவ்வளோ அதிசயம் நடக்குது, எவ்வளோ மக்கள் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. அற்புத அடையாளம், பொய்யான அற்புத அடையாளங்கள் கடைசி காலத்தில் நடக்கும். அதை வச்சு ஒரு மனுஷனை நம்ம எடை போட முடியாது. அவனுடைய அந்தரங்க வாழ்க்கை, அவன் நோக்கம், அவன் குடும்பம் எப்படி இருக்கிறது என்பதை கவனித்து இந்த வாழ்க்கையை வாழணும். அக்கிரமத்தின் ரகசியம். இந்த 2 தெசலோனிக்கேயர் 2 அதிகாரத்தை மேலே வாசிங்கன்னா, அவன் பெருமையானவைகளை பேசுவான். பெருமை, அக்கிரமத்தின் ரகசியத்தினுடைய ஆழம் பெருமை, பெருமை. இந்த பெருமையான காரியங்களை பேசுறதை நம்ம பார்க்குறோம். அக்கிரமத்தின் ரகசியம். இந்த அக்கிரமத்தின் ரகசியமே அந்தி கிறிஸ்துவுக்கும் ஒரு மணவாட்டி இருக்கிறத பார்க்குறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மேலும் ரகசிய மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது. அடுத்த வசனம், அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்கள் இரத்தத்தினாலும் இயேசுனுடைய சாட்சிகள் இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன்.
அவளை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன் என்று எழுதியிருக்கிறது. அருமையானவர்களே, இதுதான் அந்திக்கிறிஸ்துவினுடைய மணவாட்டி. வேசியின் ஆடையை தரித்து பரிசுத்தவான்கள் இரத்தத்தை குடிக்கிறவள், அசுத்தமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கையுடைய பாபிலோன். பாபிலோனை விட்டு வெளியே வந்தவர்கள் தான் கிறிஸ்துவின் மணவாட்டியாக இருக்க முடியும். பாபிலோனை ஆண்டவர் கடைசியில் பொலிட்டிக்கல் பாபிலோன் என்கிற அதிகாரத்தை வெளிப்படுத்தின விசேஷத்தில் நம்ம பார்க்குறோம். மற்றபடி இந்த விதமான ரிலீஜியஸ் பாபிலோனை பற்றியும் இந்த 17ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம். இந்த பொலிட்டிக்கல் பாபிலோன் ஒரு நிமிஷத்தில் கடைசியில் அழிக்கப்பட்டு போயிடும். இந்த ரிலீஜியஸ் பாபிலோனும் கடைசியில் அது ஒன்றுமில்லாமல் போயிடும். அதுக்கு தான் அல்லேலூயா என்கிற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பாபிலோன் விழுந்தது, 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 அல்லேலூயா. அருமையானவர்களே, பாபிலோன் என்பது பெரிய காரியமாக தெரியும். அது உலகம். உன் வாழ்க்கையில் உலகத்தை பற்றி பிடித்து வாழாதபடி, பாபிலோனை நம்பி வாழாதபடி, அந்திக்கிறிஸ்துவின் மணவாட்டியாய் நீ வாழாதபடி, கிறிஸ்துவின் மணவாட்டியாய் பரிசுத்தமாய் வாழ உங்களை ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வசனத்தை நாம் பார்க்கும்போது வெளிப்படுத்தல் 10:6 இனி காலம் செல்லாது, ஆனாலும் தேவன் தம்முடைய ஊழியக்கார தீர்க்கதரிசிகளுக்கு சுவிசேஷமாக அறிவித்தபடி ஏழாம் தூதனுடைய சத்தத்தின் நாட்களே அவன் எக்காளம் ஊதப்போகிற போது தேவ ரகசியம் நிறைவேறும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சில ரகசியங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. ரகசியம் தேவனுக்குரியது. தேவன் அதை நமக்கு அவரை பார்க்கும்போது தான் வெளிப்படுத்துவார். அநேக ரகசியங்கள் மனிதனுக்கு புரியாது, தேவனுடைய ரகசியம். கடைசி எக்காளம் தொனிக்கும் போது அந்த ரகசியம் நிறைவேறும். இந்த உலகத்தினுடைய ராஜ்யங்கள் எல்லாம் தேவனுடைய ராஜ்யமாக மாறும். ஆண்டவர் இந்த பூமியை ஆள வருவார். அப்படிப்பட்ட மேன்மையான காரியங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில் அவரை சந்திக்க ஆயத்தப்படுத்துகிறது. நாம் ஆயத்தமாவோம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆயத்தப்படுத்துவார். ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இன்று நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். சீக்கிரமாய் வாரும், எழுப்புதலை தாரும். இதை கேட்ட மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தேவ சமாதானம் உடைய பிள்ளைகளோடு என்றைக்கும் இருப்பதாக. உங்களுடைய நாமம் உயர்த்தப்படட்டும், மகிமைப்படட்டும். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். தேவன் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமென்.